ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இப்போ கோதுமை ஒரு கப் எடுத்து பால் ஊற்றி நல்லா கலக்கி கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவு சர்க்கரை எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுடலாம். இப்போ பால் வந்து நல்லா சுண்டாக காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பால் அரை டம்ளர் அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா சுண்டின பிறகு நம்ம கலக்கி வச்சிருந்த கோதுமை மாவை எடுத்து நல்லா அதில் கலட்டி விட்டுடலாம். பாலை கலந்து சிம்லேயே வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
கலக்கி கலக்கி விடணும் இப்போ.
எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சு நான் இன்றைக்கி ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன்.
ఇట్లా ఇట్లా వచ్చేసారు.
இது ஃபஸ்ட் டைம் யூடியூப்பை பார்த்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணிக்கலான்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு பரவாயில்ல வந்திருக்கு. சிம்லேயே வச்சு நல்லா கலக்கி கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சி பவுலில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாக்ஸில் கொட்டி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். 8 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வெளியே பார்க்கலாம். பார்க்குறதுக்குள்ளே என் பசங்களே எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. பரவாயில்ல, ஓரளவுக்கு ஐஸ்கிரீம் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, பாய்.